தனுசு ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூ கூட்டு போகிற ஒரு பக்கம்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றது நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டுந்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டுருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கோடியே கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழலுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா பெரும்பாலான தனுசு ரசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் இருக்கு ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக மட்டுமே அமைஞ்சிருக்குது வரைக்கும் நடந்த கெட்ட எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்பது மாதங்கள் அப்படிங்கிறது முழுமையாகவே முடிஞ்சிருச்சு இந்த ஒன்பது மாதங்களுமே சொல்லிக்கூட அளவுக்கு கூட ராசிக்காரங்க வாழ்க்கையில் பெரிதாக எந்த ஒரு முன்னேற்றமுமே கிடையாது கடந்த காலகட்டங்களில் எப்படி மோசமான நிலையில் இருந்தீங்களோ அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் ஒன்பது மாதங்கள் அப்படிங்கிறது கசப்பான நாட்களோடையே தனுஷு ரசிக்காரங்க பெரும்பாலான நாட்களையும் வந்து கழிச்சிருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில கடைசி மூன்று மாதங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதல் மூன்று மாதங்களையும் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது இந்த ஐபசி முதல் மா வாரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சியோட பழங்களும் சூரிய பகவானுடைய பய பெயர்ச்சி பழங்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது அதுக்கடுத்து ஐபிஎஸ் இரண்டாவது வாரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கரப்பயிற்சி பழங்களும் உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது ஏன்னா தனுசு ராசியோட அதிபதியே பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான் ஏன்னா குரு பயிற்சி மூலமாக இத்தனை நாட்களாக உங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமே கிடையாது இப்போ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து சஞ்சாரம் பண்ணுறாரு இதன் மூலமாக ஒட்டுமொத்த குரு பயிற்சி பழங்களும் தனுசு ராசிக்காரங்களுக்கு மட்டுமே வந்து முழுமையாக கிடைக்க போகுது கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் இதன் மூலமாக கூடுதல் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நீங்கள் நினைச்சு பார்க்காத உயர்வுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது கடந்த கால நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கு பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்க படிச்ச படிப்பு கேட்ட மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சீரோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது கோர்ட் கேஸ் ரொம்ப நாட்களாக அழைஞ்சுட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்போ வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வையும் உங்களுக்கு நேரடி இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிக்கிட்டு இருந்துருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்ச வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு கூடையே இல்லை உங்களுக்கு அப்புறமே கூட நிறைய நபரும் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சி நல்ல ஒரு ஹையரான பொசிஷனில் இருப்பாங்க ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைய வரைக்கும் இருந்துட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகம் கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்க முடங்கி நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனை பிரச்சனையும் சிக்கலையும் மட்டுமே பெரும்பாலும் சந்திச்சிட்டு இருந்திருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்டா தனுசு ராசியில் பிறந்தோம் திருமணமே அடைய மாட்டேங்குது வேறு ராசியில் பிறந்தா கூட நான் கல்யாணமாக ஆகிருக்குமே அப்படின்னு நிறைய ஆண்கள் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரணும் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த தனுசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா பேசிடுவாங்களா ஊர்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்களா அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தையை பார்க்கறதுக்காக இயங்கிய தனுசு ராசி நேரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேலே வேலை செய்ய மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகர் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி வேலை பார்த்தீங்கன்னா டைவர்ஸாக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அல்லது பிரிஞ்சு தனியாக போய் இருப்பீங்க நீங்கள் மீண்டும் ஒருவர் நேரில் சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் டைவர்ஸ்க்கே அப்ளை பண்ணியிருந்தாலும் அது எல்லாமே கேன்சல் பண்ணிவிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியில் செஞ்சிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க தனுசு ராசிக்காரங்க மட்டும்தான் ஏன்னா நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க திடீர்னு ஒரு சட்ட சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாகவே இருந்திருப்பாங்க வேற கேஸ்டாக இருக்குது நல்ல குடும்பம் இல்லை பையனுக்கு நல்ல வேலை இல்லை நல்ல வசதி இல்லை ஏதாவது ரீசனாக சொல்லி அவங்களும் தட்டி கழிக்க முடியுமோ அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பயிற்சி திற மேலே நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப்போகுது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சினை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்கள் போய் ஒரு தனுசு ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மே மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க கடன் இல்லாத தனுசு ராசிக்காரங்களை நீங்கள் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அரிது வரக்கூடிய நாட்களில் அனைத்து அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி ஒரு பைசா கடன் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீங்கள் அடியெடுத்து வைக்க போறீங்க அந்த அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய சொந்தக்காரங்க உங்களுடைய குடும்ப உறவுகளே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தவறான உறவுகள் என்று தெரிய வரும் பட்சத்தில் அவர்களை விட்டு கொஞ்ச நாட்கள் விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அது குறிப்பாக குடும்ப உறவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு மாதங்கள் மட்டும் அவர்களை விட்டு விலகி இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு பிரச்சனையும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் வராது